கோபம், கெட்டிங் ஆங்க்ரி, பெரும்பாலும் நமக்கு எல்லாரும் இருக்கின்ற ஒரு குணம். அது ஒரு கெட்ட குணம்ங்கிறது நல்லா தெரிஞ்சும் கூட அது கட்டாயம் வந்து நம்மக்கிட்ட இல்லாமல் இருக்காது. நூற்றில் மேபி பத்து பேர் வந்து கோபமே வராதவங்க இருக்கலாம். கோபம் வருவது பெரும்பாலும் என்ன சூழ்நிலை சந்தர்ப்பம்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சுச்சுவேஷன், ஒரு குறிப்பிட்ட நிலை, குறிப்பிட்ட நாள், குறிப்பிட்ட செயல், மற்றவருடைய செயல் ஏதோ ஒன்று வந்து நம்மளை வந்து இரிட்டேட் பண்ண வைக்குது, நம்மளை கோபமடைய செய்யுது அப்படிங்கிறது ஒன்று. ஆனால் அந்த சந்தர்ப்பத்திலே நம்முடைய கோபத்தை அல்லது நம்முடைய வார்த்தை பிரயோகங்களை அவரிடம் வெளிப்படுத்த வெளிப்படுத்த முடியாமல் கொஞ்சம் கழித்து வேறு ஒரு நம்மை விட கீழிருப்போர், நம்மை விட ஸ்டேட்டஸ், நம்மை விட பல விதங்களிலும் கீழ் கீழிருப்போரிடம் தான் கோபம் அடைகிறோம். பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுக்கு ஈக்குவலாக இல்லை உங்களுக்கு மேலே இருப்பவங்கள கோபம் அடைவது ரொம்ப ரேராக இருக்கும். இதிலிருந்தே வந்து கோபம் வந்து எவ்வளோ ஒரு குரூரமான ஒரு குணம்னு தெரிஞ்சிருக்கும். இதை அறிந்து கொண்டால் உறுதியாக நம்மளால் கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியும்.